மேல இன்னும் போய் போட்டு அந்த க்ளோஸ் மாதிரி இருந்ததுல அந்த வீடு, அந்த வீடு பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற பாறை வந்து ஒன்றா சேர்ந்து தான் இருந்தது.
ஆ
ஆனால் இப்போ வந்து மேலே உடஞ்சதுனால உள்ள வெளிச்சமாக இருக்குது.
ஆ
க்ளோஸில் இருந்ததுன்னா இருட்டா இருந்திருக்கும். வர வர வர
இங்க ஒரு வாண்டு பாரு. போடாடியே, அங்க போய் நில்லு.
வெளியே வந்துருச்சு.
ம் குள்ளர்களெல்லாம் எப்படி வந்திருப்பாங்க?
அவங்க அந்த வழியாக தானே வந்தாங்க. இதில் மேலே இருக்குல்ல பாறை வந்து க்ளோஸில் இருந்திருக்கு.
ஆ வா சார், நீ இறங்கி வா. ம்
ஒரே பாறை தான் இருக்கு.
ம் இறங்கி வா. குதி.
இந்த ரெண்டு பாறையும் வந்து ஒரே பாறை.
ஆ பார்த்து பார்த்து.
க்ளோஸ்ல இருந்திருக்க பாறை வந்து இப்போ மேலே உடஞ்சதுனால அப்படி தெரியுது.
ம்
சரி போலாமா?
ஆ குதிரா.
ஆ மெதுவா மெதுவா.
ஏ ஏன் அங்க பாரு, இங்க பாரு, எடுக்க முடியல.
இங்கேயும் சேம் இருக்கு. ஏன்
கூகுள்
என்ன சொல்லுது?
பட்டன் ஒன்று இது ஈரா சார், நீ எடுக்க தொலைக்கு பாரு, எவ்வளோ நிறைய இது இருக்குது. என்னாச்சு எடுக்க முடியும்?
எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இதுவும் சேம் அதே மாதிரி தான் இருந்திருக்குது. எல்லாமே உடஞ்சி உடஞ்சிருக்குங்க. அச்சோ அங்கே புள்ள பொண்ணு பாருங்க, பாரு மாமா தான் அங்கே இங்கேயும் பிஸியாகவே இருக்கார்.
மாமா
இது பாருங்க, இதுக்கு உள்ளே பாருங்க. ஸோ இதுலேயும் வந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து உட்காரலாம். நம்மள மாதிரி ஆளுங்க உட்கார முடியும், பட் நிற்க முடியாது.
இல்ல போட்டோ எடுக்கல. அவன் தான் நீ வீடியோ எடு. எல்லாருமே சேர்ந்து இங்க பாருங்க, உயிர் ஒரு போட்டோ. இரு இரு
டக்குனு
ஆசினி, இதுங்களை வச்சுக்கிட்டு
மேலே ஏற முடியாதுடா. ஆ
மையஸ் பளிச்சுக்கிட்டே இருந்து
பிரைட்னஸ் வை.
பிரைட்னஸ் மாதிரி வச்சுக்கோங்க. அப்படியே எடை சுத்தி வாட்டர் போஸ் கொடுக்குறேன்.
அதில் பாரு, அந்த சின்ன வழி ஒன்று இருக்கு பாரு உள்ளே வர்றதுக்கு.
இல்ல எடு எடு.
சுற்றி இருக்கிறதுக்கு அந்த இடம் மட்டும் பாரு.
சா
மாமா தண்ணி குடிச்சிட்டு இருக்காரு, வருவார்.
சத்தம் வீடியோ.
அவங்க உள்ள வர்றதுக்கு அவங்க உள்ளே வர்றதுக்கு அந்த இடம்.
ஆ ஆசினி எடுக்கணுமா?
ஆ,
எடு.
அதுவும் வீடா?
ஷார்ட்ஸ்லன்னா போகும் வியூஸு.
ஓ, இது சுற்றி பாருங்க காம்பவுண்டு. அங்கே ஒரு வீடு அந்த பாறைக்குள்ள.
வீடியோ எடுக்க
இந்த இதுக்குள்ள போகிறதுக்கு வழி. தண்ணியா? ஆ, தண்ணி வேணுமா பாப்பாவுக்கு? எடுத்துட்டோம். ஸோ இது பாருங்க, இந்த இது வழியாக உள்ளே போய்க்கிறாங்க. இது வழியாக உள்ளே போய் இந்த பாறைக்கு அடியில் ஒரு வீடு மாதிரி இருக்கு. தண்ணி வேணுமா சரணே? தண்ணி எடுத்துட்டு வா அப்படியே. பாருங்க, இதுதான் அந்த வீடு. இதுக்குள்ள இதெல்லாம் விளையாடுற இடம் போல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், கிளம்பியாச்சு, கிளம்பிட்டோம். இதே மாதிரி நெக்ஸ்ட் டைம் ஒரு நல்ல வீடியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் சொல்லு, பாய் சொல்கிறாச்சு. இங்கே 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 சொல்லு, இங்கே சொல்லு, இங்கே சொல்லு, கேமராவில் சொல்லு, பாய் சொல்லு. ம் பட் வரும்போது வந்துட்டோம். போகிறப்போ ஃபுல்லாகவே கீழே இறக்கமாக இருக்கும்.
இறக்குமா? வியூஸ் போட முடியாது.
பாய் குள்ளர்களே.
பை.